இந்த அவதூறு வழக்கு தொடர்பாக இன்றைக்கு பதிமூணாவது குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் மெட்ரோபாலிட்டன் மேஜிஸ்ட்ரேட் அவர்கள் முன்பாக அந்த எடப்பாடியார் அவர்கள் ஆஜரானார் இன்றைக்கு நடைபெற்ற

மேல இருந்ததனால போக விரும்பல அவர் சொல்றாரு நாடாளுமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதி ஏنا முறையா பயன்படுத்தி இருக்கேன்னு சொல்றாரு அதற்கான ஆதாரங்களை அவரு திருச்சிூர் வலக்கி தரஞ்சிருக்காரு இந்த வலக்கி விசாரணைக்கு வரும்போது எங்கள் தரப்பு நியாயங்கள் 276 மாதிரி அப்படி ஆதாரங்கள் அது வந்து ஓகே சார் சார்